Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Ragi Puttu. வீட்டில் அரைச்ச Ragi மாவு இந்த சின்ன கப்பில் மூணு போட்டிருக்கேன். இனிப்பு புட்டாக செய்கிறனால பவுட்ரு பண்ண கல்லுப்பு ரெண்டு பிஞ்சு போட்டிருக்கேன். இதிலே காரமும் பண்ணலாம். காரம் பண்ணுறவங்க கொஞ்சம் அதிகம் போட்டுக்கலாம். இனிப்புக்கு கம்மியாக இருந்தால் போதும். கலந்து விட்டுருக்கேன். வெது வெதுப்பான தண்ணீரில் நம்ம பிசைவோம். தண்ணி ரொம்ப கொதிக்க வேண்டாம். பச்சை தண்ணியும் ஊற்றலாம். வார்ம் வாட்டர் ஊற்றுறப்ப நமக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். நிறையா ஊற்றிடக்கூடாது. நமக்கு கிரானுவல்ஸாட்ட பதம் வரணும். அதே சமயம் தண்ணி ரொம்பவும் கம்மியாக இருந்தாலும் நமக்கு சாஃப்டாக இருக்காது. கட்டி விழுகிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். மிக்சியில் போட்டு லைட்டாக பீட் பண்ணோன்னா உடஞ்சிரும். மிக்சியில் போட்டுட்டேன். விப்பரில் விட்டு விட்டு அடிப்போம். எல்லா கட்டியுமே போயிருச்சு. நல்லா உதிரியாக வந்துருச்சு. இட்லி தட்டத்தில் போட்டு ஆவியில் வேக வைப்போம். தேங்காய் துருவல் சுற்றி வர வச்சுக்கலாம். ஆவியில் வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக நம்ம இப்போவே போட்டுடணும். மூடிடலாம். இட்லி பானையில் தண்ணி கொதிக்குது. மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. Puttu நல்லா வெந்துருச்சு. எடுத்துருவோம். சூடாக இருக்கப்பவே ஃபோர்க்குனால லேசாக உடச்சி விட்டால் நமக்கு உதிரியாக கிடைக்கும். Ragi புட்டுக்கு வெள்ளை சர்க்கரை தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு கருப்பட்டி போட்டு கொடுக்கலாம். வெல்லம் நாட்டு சர்க்கரையை விட கருப்பட்டி டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நான் கருப்பட்டி தான் போடுறேன். கருப்பட்டியை நல்லா சீவி போடணும். இல்லாட்டி கட்டி கட்டியாக இருக்கும். மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியும் போடலாம். கருப்பட்டி டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு போடுங்க. ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு டீஸ்பூன் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணால் டேஸ்ட்டு என்ஹான்ஸ் ஆகும். லேசாக ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டா நல்லா ஊறிக்கும். அப்புறம் நெய் போட்டு கொடுக்கலாம். உருக்குன நெய் போட்டு கொடுக்கணும். நெய் சாப்பிட்றப்ப ஊற்றினா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு ஏலக்காயெல்லாம் நான் போடலை. Ragi வாசமே நல்லாயிருக்கும்.
Ragi Puttu ரெடி ஆயிருச்சு. உலக சிறுதானிய ஆண்டில் மில்லட்டிலான ஃபுட்டையெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு பழக்கணும். வெரைட்டியாக கொடுத்தா விரும்பியும் சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.